அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் SIVAGIRI CATTLE FARM வீடியோக்களில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நீங்கள் யூடியூப்லேயும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம், இன்ஸ்டாலையும் பார்க்கலாமுங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். எதில் பார்த்தீங்கனாலும் அந்த பதிவுக்கு மேலே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஈனக்கூடியது இரண்டாவது ஈத்துங்க. தலையீத்துலேயே வந்து மூன்றரை மூன்றரை லிட்டர் கறந்த மாடுங்க. நம்ம கொடுத்த மாடு தான். இப்போதைக்கு ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சாகிவால் சினையூசி பயன்படுத்தியிருக்கிறாங்க. நூறு சதவீதம் வட இந்திய கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இரண்டாவது ஈத்து ரெட் சிந்தி மாடு, ஐந்து மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு கறவை வந்து மூன்றரை மூன்றரை ஏழு லிட்டர் பால் வருங்க. நல்ல குணம்ங்க மாடு. ரெட் சிந்தி வேணும், கறவைக்கு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடணும், வட இந்திய கன்று போடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. சாகிவால் சினையூசி பயன்படுத்தியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க, கறவைக்கு ஏற்ற மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, ஐந்து மாதம் சினை, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வட இந்திய கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. ஏன்னா போன ஈத்தில் நம்ம கொடுத்தோம், தெளிவாக ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. அதிகபட்ச கறவையாக மூன்றரை மூன்றரை லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துருக்காங்க. அதுவும் கால் அணைக்காமல். மீண்டும் செனைக்கு வந்து செனை ஊசி போட்டு செனையும் உறுதி பண்ணி தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. வாங்கக்கூடிய மாடு நாட்டுக்கன்று போடணும், நல்லா கறக்கணும், இலை மாடாக இருக்கணும், பாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் வரை கறவை வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க, காப்ரி மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினை ஆயிடுச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதனுடைய கறவையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மூன்றரை லிட்டர் ஏழு லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறக்குங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் முப்பது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடு, நல்ல பெருவெட்டு மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணா நீத்து ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூன்றரை மூன்றரை ஒரு ஏழு லிட்டர் பால் கறக்கலாம். அதிகபட்சம் முப்பது நாளில் கன்று போட்டுரும். நல்ல பெருவெட்டு, நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடுகளை இருப்புக்கு தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்கள இந்த மாதிரி மாடுகளை தாராளமாக வாங்கலாம். நல்ல குணமான மாடுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகைங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாமுங்க. தரமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடு, அதிகபட்சம் முப்பது நாளில் கன்று ஈனக்கூடிய மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இரண்டாவது வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. கோவை மாவட்டம், குறிப்பாக திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் பத்து நாட்களுக்கு ஒரு வண்டிங்க. அதாவது மாதத்துக்கு மூன்று முறை டெலிவரிக்காக நம்ம வாகனங்கள் வருது. டோர் டெலிவரிங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங், முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும், ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்தது, தொண்ணூறு நாட்களுக்கு கெடாமல் இருக்கும், ஆயிரத்தி நூறுங்க. இதில் ஒரு மூட்டை, அதில் ஒரு மூட்டை சாம்பிள் கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா தொடர்ச்சியாக எடுத்துக்கலாமுங்க. எங்களுக்கு மூட்டை தீருவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு நாள் முன்னாடி சொன்னிங்கன்னா தான் நம்ம டெலிவரிக்கான டைம் கரெக்டாக சொல்ல முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. இதுவும் இரண்டாவது ஈத்தில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு வந்து நல்லா தாளி வைக்கும் பட்சத்தில் மூணு ரெண்டரை ஒரு அஞ்சரை லிட்டர் பால் கறக்குங்க. மாட்டுக்கு சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சினை உத்தரவாதம்ங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. நல்ல குணம், நல்ல பெருவிட்டான மாடுங்க. மூணாநீத்து காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு. பாலோட அளவீடு மூணு ரெண்டரையும் கறக்கும். கால் அணைக்க வேண்டியதில்லை. சினை நான்கு டு ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்கிறோம். மாடு தேவை, மேய்ச்சல் இருக்குது, வளர்த்திக்கலாம், பால் தேவைக்கு ஒரு நல்ல மாடாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் இளம் சினை மாடுகள் சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் சினை மாட்டுக்குன்னு தனியாக எதுவும் இல்லாமல், ஆனால் பாலுக்கு நிற்கிறதுக்கு காம்பில் பால் வர்ற உத்தரவாதத்தோடு மாடுகள் கொடுக்குறோமுங்க. வாங்கி மேய்ச்சல் இருக்குது, நல்லா தயார் பண்ணிக்கலாம், இருப்புக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. பால் நல்லா எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. நல்ல தெளிவான பெருவெட்டு மாடு. கொஞ்சம் வாடல், குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குறோங்க. ஃபென்டிகைண்டு ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரையும் நம்ம கொடுக்குறோம். ஃபென்டிகைண்டு ப்ளஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஐவர்மெக்டினும் ஃபென்பெண்டசோலும் இருக்குங்க. மேன்கைண்டு ஃபார்மாவோட மாத்திரை. ஒரு மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா வருங்க. அது சினை மாடுகளுக்கும் கொடுக்கலாம். சினை மாடுகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. ஃபென்பெண்டசோலும் ஐவர்மெக்டினும் இருக்கிற காம்பினேஷனில் இருக்கிற எந்த கம்பெனியினுடைய மாத்திரை வேணாலும் மாடுகளுக்கு இரண்டு வருடத்திற்கு மேலே இருக்கிற மாடுகளுக்கு ஒரு மாத்திரை முழு அளவில் வெறும் வயிற்றில் கொடுக்கலாம். அது வந்து ஒரு முறையான ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க.
சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுது. ரெட் சிந்தி கிடாரி கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. நல்ல தொப்புள் இறக்கம், வால் இறக்கம். கறவை தலையத்தில் கண்டிப்பாக நேரத்துக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு லிட்டர் கறவை கொண்டு வரலாமுங்க. கண்ணுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோம். குவாலிட்டியான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு வளர்க்கிறதுக்கு அருமையான கண்ணை தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விலை பதினெட்டாயிரம், வயசு பன்னெண்டு மாதம், நல்ல பால் வர்க்கமான ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்று. தாய் மாடும் ரெட் சிந்தி மாடு தானுங்க. கண்டிப்பாக தலையீத்தில் வேலைக்கு ஒரு மூணு டு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த குட்டை மாடுங்க. சினை வந்து ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தெளிவாக கறந்துருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். வீட்டுக்கு அடக்கமாக குணமாக தெளிவாக மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து அஞ்சு மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறக்கும். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. குட்டை மாடுகளில் குறிப்பாக சென மாடு, ஈத்து மாடு, இள மாடு, கறவைக்கு கால் அணைக்காத மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பது இல்லைங்க. ஒரு ஜோடி காளை கன்றுகள்ங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதங்கள் வயது. ஒன்று செவலை, ஒன்று வந்து மயிலைங்க. ரெண்டும் நல்ல மாடுகளுக்கு பிறந்த சுழி சுத்தமான கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத குவாலிட்டியான காளை கன்றுகள். ஜோடியில் செவலை மயிலை ஜோடி நல்ல குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்தும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. செவலை மயிலையில் நல்ல கூறுவாரான கொம்பு தலையில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவான கன்றுகள் ஜோடியாக வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. மேய்ச்சல் இருக்குது, வண்டி பழக்கத்துக்கு வேணும், உழவு பழக்கத்துக்கு வேணும், குவாலிட்டியான கன்றுகளாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஜோடியோட விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். வயது ஆறு டு ஏழு மாதங்கள். ஒன்று செவலை, ஒன்று வந்து மயிலை காளை கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஜீரோ சைஸ் குட்டை மாடுங்க. மாட்டினுடைய மொத்த உயரமே வந்து பார்த்திங்கன்னா திமிலோடு சேர்த்தி மூணு அடி உயரம்தான் இருக்குதுங்க. ரொம்ப மினியேச்சரான மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று இருக்குங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. போன ஈத்து காலக்கன்று போட்டிருந்ததுங்க. அந்த கண்ணோட நம்மகிட்ட இருக்குதுங்க. கண்ணு இன்னும் ரெண்டு நேரம் ஊட்டுது. தற்போதைக்கு அந்த கறவை இல்லைங்க. கண்ணு மட்டும் காலையில் சாயங்காலம் கொஞ்ச நேரம் அவுத்து விட்டால் கொஞ்ச நேரம் ஊட்டுதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் இருக்குங்க. போன ஈத்தில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும். ஜீரோ சைஸ் மினியேச்சர் குட்டை மாடுங்க. நல்ல திமில்ல ரொம்ப அழகாக இருக்குங்க மாடு. வீட்டில் ஒன்று இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். கண்ணோட வேணாலும் கொடுத்துடலாம், மாடு மட்டும் வேணாலும் கொடுத்துடலாம். மாடு செனை உறுதி. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். கன்று மாடாக வேணாலும் உங்களுக்கு வீடியோ வேணாலும் கன்று ஊட்டுற மாதிரி வீடியோ வேணாலும் அனுப்பலாமுங்க. கன்று நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட முடிவு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. இப்போ மாடு நம்மகிட்ட வந்து ஒரு மூணு டு நாலு நாள் ஆயிடுச்சுங்க. நல்லா பக்குவம் ஆயிடுச்சு. அதாவது வயிறு தீவனம் தண்ணி எடுக்கிறதுக்கு பக்குவம் ஆயிடுச்சுங்க. பாலுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. குணத்தில் அருமையான மாடுங்க. பூங்காம்பு உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். தமிழ் பாருங்கள் எந்த அளவுக்கு விழுகுது அப்படின்ட்டு. மூணா நீத்து ரெட் சிந்தி மாடு, பத்து நாள் ஆன கிடாரி கன்று, ரெட் சிந்தி கன்று, கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவை வரும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. உட்காந்தா நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிக்கிற மாதிரி மாடு. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலோட அளவீடு வந்து ரெண்டரை லிட்டர் டு மூணு லிட்டருக்கு கீழே இருந்தாலும் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. பாலுக்கு நிற்கலனாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். சுழியில் தப்பு இருந்தாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு, அருமையான கிடாரி கன்று, ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.